நான் வெண்ணிஸ்முத்து பேசுகிறேன். கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் பட்டலேருந்து பேசுகிறேன். எங்கள் HM சார் நேற்று வந்து என்னைய ராமசாமி சார் வந்து என்னைய நேற்று வந்து ஏழு தடி எங்கே வா, எங்கேயாட்டி ஸ்கூலில் வச்சு எங்கேயாட்டி பார்த்தாங்கன்னா ஒரு தடி எங்கே வா, அங்கே அங்கே குண்டப்பன்னு சொல்லுதாங்க. எல்லாருமே என்னை எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்திகிட்டே இருக்காங்க. நேற்று அதே மாதிரி தான் நாய் எங்கே வாழைன்னாங்க. ஏழு நீலாம் விளங்கே மாட்ட, உருப்பட மாட்ட, நீ ஒன்றா நம்பர் ரவுடி, நீ நம்மள கொலகாரன்னு அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போ பார்த்தாலுமே என்ன சொல்லுதாங்க, கிளாஸ் வச்சு சொல்லுதாங்க, கேர்ள்ஸு பாய்ஸ் எல்லாருமே என்னை வச்சிருக்காங்க. அப்புறம் ஏம்ல சார் உன்னைய இப்படி சொல்லுதாங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் எல்லாருமே என்னை பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு வாழக்கே இஷ்டமே இல்லை. நேற்று கூட நேற்று நைட்டு கூட நான் செத்து போயிடலான்னு இருந்து திடீர்னு எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் தான் வந்து என்னைய காப்பாற்றுனாங்க. எனக்கு வாழையே பிடிக்கல. எங்கள் சார் எப்போ பார்த்தாலும் இப்படி ஒவ்வொரு தடவையும் வட்டப்பேர் வச்சு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எல்லாரும் ஏம்மா வெனிஸ்முத்து இப்படி என்னைய கூப்பிடுதாங்கன்னு எல்லாரும் கேட்க தான் செய்தாங்க. தடியன் தடியன்னு எப்போ பார்த்தாலும் இப்படி வ- ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு புதுசு புதுசாக வட்டப்பேர் வச்சு கூப்பிடுதாங்க. எனக்கு வாழையே விருப்பமே இல்லை. எப்போ பார்த்தாலுமே இப்படி தான் சொல்லுதாங்க HM சார் என்னைய வந்து. நான் வெண்ணிஸ்முத்து பேசுகிறேன். கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் பட்டலேருந்து பேசுகிறேன். எங்கள் HM சார் நேற்று வந்து என்னைய ராமசாமி சார் வந்து என்னைய நேற்று வந்து ஏழு தடி எங்கே வா, எங்கேயாட்டி ஸ்கூலில் வச்சு எங்கேயாட்டி பார்த்தாங்கன்னா ஒரு தடி எங்கே வா, அங்கே அங்கே குண்டப்பன்னு சொல்லுதாங்க. எல்லாருமே என்னை எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்திகிட்டே இருக்காங்க. நேற்று அதே மாதிரி தான் நாய் எங்கே வாழைன்னாங்க. ஏழு நீலாம் விளங்கே மாட்ட, உருப்பட மாட்ட, நீ ஒன்றா நம்பர் ரவுடி, நீ நம்மள கொலகாரன்னு அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போ பார்த்தாலுமே என்ன சொல்லுதாங்க, கிளாஸ் வச்சு சொல்லுதாங்க, கேர்ள்ஸு பாய்ஸ் எல்லாருமே என்னை வச்சிருக்காங்க. அப்புறம் ஏம்ல சார் உன்னைய இப்படி சொல்லுதாங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் எல்லாருமே என்னை பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு வாழக்கே இஷ்டமே இல்லை. நேற்று கூட நேற்று நைட்டு கூட நான் செத்து போயிடலான்னு இருந்து திடீர்னு எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் தான் வந்து என்னைய காப்பாற்றுனாங்க. எனக்கு வாழையே பிடிக்கல. எங்கள் சார் எப்போ பார்த்தாலும் இப்படி ஒவ்வொரு தடவையும் வட்டப்பேர் வச்சு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எல்லாரும் ஏம்மா வெனிஸ்முத்து இப்படி என்னைய கூப்பிடுதாங்கன்னு எல்லாரும் கேட்க தான் செய்தாங்க. தடியன் தடியன்னு எப்போ பார்த்தாலும் இப்படி வ- ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு புதுசு புதுசாக வட்டப்பேர் வச்சு கொடுத்தாங்க. எனக்கு வாழையே விருப்பமே இல்லை. எப்போ பார்த்தாலுமே இப்படி தான் சொல்லுதாங்க HM சார் என்னைய வந்து.